வணக்கம். நம்ம பயணப்படுற போது புதிய புதிய விஷயங்களை பார்ப்போம். பார்த்த உடனே சில பேர் குறிப்பு எழுதுவாங்க, சில பேர் அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதுவாங்க. அந்த காலத்தில் எங்கே போனாலும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பாட்டு பாடுவாங்க. அவங்களுக்கு பேர் ஆசுகவின்னு பேர். ஆசுகவி, மதுரகவி, சித்திரகவி, வித்தாரகவி, நாலு கவிதை வகைகள் உண்டு. அதில் ஆசுகவிங்கிறது ஸ்பான்டேனியஸ் ஓவர்ஃப்ளோ. அந்த மாதிரியான வல்லமை உள்ளவர்கள் தமிழ்நாட்டில் அதிக பேர் இருந்தாங்க. அதில் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு கேட்டிங்கன்னா kalamegam pulavar. அவருடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அவர் அற்புதமாக ஸ்லேடையில் வல்லவர், வசைபாடுறதுலையும் வல்லவர். வசைபாட காலமேகம்னு அவருக்கு ஒரு பேர் உண்டு. திட்டுனார்னா என்ன வகைன்னு திட்ட மாட்டார். ஆனால் அவர் எப்படி பயணிச்சுட்டே இருந்திருக்கார் பாருங்க. அவர் வந்து அவருடைய சொந்த ஊர் வந்து திருவானைக்கா தான். அப்படியே பயணப்பட்டு அவர் போகிற போது அவர் பார்க்குற கடவுளர்களையும் நிகழ்வுகளையும் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பாடுறார். நாகப்பட்டினத்துக்கு வர்றார். நாகப்பட்டினம் கடற்கரை பகுதி நமக்கு தெரியும். இந்த நாகப்பட்டினத்தில் கோயில்களை பார்க்கறது ஒரு வகை, உணவு மற்றவற்றுக்கு தேடி போகிறது ஒரு வகை. அந்த காலத்தில் ஹோட்டல்லாம் கிடையாதுங்க, உணவு விடுதிகள் கிடையாது. ஆனால் பெரிய பெரிய செல்வந்தர்கள், அரசர்கள் என்ன பண்ணாங்கன்னா பயணிகளுக்காகவும் ஆதரவற்றவர்களுக்காகவும் சத்திரங்களை கட்டி வச்சாங்க. தர்ம சத்திரங்கள்னு அதுக்கு பேர். அன்ன சத்திரம் ஆயிரம் கட்டல் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா பாரதி. அந்த அன்ன சத்திரத்தில் இது ஒன்று சத்திரம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சத்திரத்துக்கான இடத்த இது பண்ணி தண்ணீர் பந்தல் வச்சு அதில் திண்ணைகள் எல்லாம் வச்சு படுக்கிறதுக்கு இடம் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து சாப்பாடும் போட்டு அவங்கள வழி அனுப்பி வைப்பாங்க. இதுக்கு அந்த பெரிய செல்வந்தரோ அல்லது அந்த பகுதியை ஆள்ற சிற்றரசரோ ஜமீன்தாரோ பொருள் உதவி செய்வாங்க. நாகப்பட்டினத்தில் வர்ணகுலாதித்தன்கிற செல்வந்தருடைய, வர்ணகுலாதித்தன் ஒருவேளை அந்த பகுதியை ஆண்ட சிற்றரசனாக கூட இருக்கலாம், அவருடைய சத்திரம் ஒன்று இருக்குது. அங்கே போகிறாரு நம்ம kalamegam pulavar. போய் சாப்பாட்டுக்கு உட்காந்தா அங்கே நடக்கிற காரியங்கள்லாம் அவருக்கு பயங்கரமான கோபத்தை உண்டாக்குது. அதாவது சில ஹோட்டலில் நம்ம பார்த்துருப்போம்ல, நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க, வந்தாலும் சரியாக கவனிக்க மாட்டாங்க. காசு கொடுக்குற இடத்துல எப்படின்னா தர்மம் பண்ணுற இடத்துல எப்படி இருக்கும் பாருங்க. எல்லாரும் உட்காந்துருக்காங்க, ரொம்ப நேரம் உட்காந்துருக்காங்க, ஒன்றும் கிடைக்கல. அப்புறமேல சாப்பாடு லேட்டாக வருது, அப்புறம் சாப்பிட்டு பா இதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருந்தோடனே சடார்னு அந்த கோபத்தெல்லாம் ஒரு பதிவு பண்ணுறாருங்க. கத்து கடல் சூழ் நாகை காத்தான் தன் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உலையிலிட ஊரடங்கும், ஓரகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி எழும் அப்படின்னு பாடுறார். இந்த காத்தான் யாரு அப்படின்னா அந்த சத்திரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அந்த மேலாளர் மாதிரி. இந்த பாட்டை ஒரு கோபத்தில் பாடிட்டார் அப்படின்னோடனே எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. ஏன்னா pulavar வாக்கு ஏதாவது ஆயிரும், பழிச்சிருச்சுன்னா போச்சு. அவங்க வந்து காலில் விழுந்து, ஐயா தெரியாமல் செஞ்சிட்டோம், இல்லையா யாரோ ஒரு செல்வந்தன் பணம் கொடுக்குறான், யாரோ ஒருத்தன் பசியார வர்றான், நீங்கள் அவங்களுக்கு நல்லது செய்ய வேண்டாமா ஐயா அப்படின்ட்டு நீங்கள் பாட்டை மாற்றி பாடுறோம் அப்படின்னாங்க. பாட்டெல்லாம் மாற்றி பாட மாட்டேன், இதே பாட்டே சரி பண்ணி சொல்கிற பார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த பாட்டை எப்படி பாடினாரு? கத்து கடல் சூழ் நாகை, அதாவது அலைகள் சத்தமிடுகின்ற நாகப்பட்டினத்தில் காத்தான் தன் சத்திரத்தில், இந்த சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும். சாப்பிட உட்காந்தா அரிசியே சூரியன் அஸ்தமிக்கிற போது மாலையில தான் வந்து சேருமா. அப்போ எல்லாம் அரிசி என்ன பண்ணுவாங்கன்னா வந்த உடனே உலையில போட்டுற மாட்டாங்க, உரல்ல போட்டு அதை தீட்டுவாங்க. அதில் இருக்கக்கூடிய உமி இதுகள்லாம் போகிற மாதிரி குத்தி உலையிலிட ஊரடங்கும். இப்போ அரிசி வரவே சாயங்காலம் ஆனால் உலை வைக்க என்ன ஆகும், ராத்திரி ஆகி போகும். சரி, அதிலிருந்து ஓர் அகப்பை ஒரு கரண்டி அன்னம் இலையிலிட வெள்ளி எழும், விடி வெள்ளி கிளம்பிடும். இதெல்லாம் ஒரு சத்திரமாடா அப்படிங்கிறதான் பாட்டு வரி, பாட்டோட பொருள். இப்படி பாடிட்டார்னு அவங்க பயந்து வருத்தப்பட்டு சொன்ன உடனே, சரி பாரு, இதவே நான் எப்படி சொல்கிறேன் பாரு. கத்து கடல் சூழ் நாகை காத்தான் தன் சித்திரத்தில், அலைகள் ஓசை எழுப்புகின்ற காத்தானுடைய சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும். இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா? உலகம் முழுவதும் உணவில்லை அரிசி இல்லைன்னு அஸ்தமிச்சு போனாலும், ஒன்றுமே இல்லைன்னு போனாலும் இங்கே இது இருக்கும். அத்தமிக்கும் போதும் அரிசி வரும். குத்தி உலையிலிட ஊரடங்கும். அதில் இங்கே அரிசி மூலமாக உலைய வச்சு கொடுத்தா ஊருக்கே சோறு போடலாம், ஊரடங்கும். ஓரகப்பை அன்னம் இலையில் இட வெள்ளி எழும். அந்த சாதத்தோட அழகு இருக்கே, மல்லிகைப்பூ மாதிரி இருந்துச்சுங்க சோறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி வச்ச உடனே விடிவெள்ளியே வெக்கப்பட்டு காணா போயிடுவான். அவன் நாணத்தால் முகம் வந்து ஓடினாலும் போம்ல, அது மாதிரி வெக்கப்பட்டு ஓடிட்டாங்க போம்ல, அது மாதிரி வெள்ளி எழும்னு அர்த்தம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக போச்சான். இதைத்தான் பின்னாடி கண்ணதாசன் சொன்னார், போற்றினும் போற்றுவர் பொருள் கொடாவிடில் தூற்றினும் தூற்றுவர் சொன்ன சொற்களை மாற்றினும் மாற்றுவர் கூற்றினும் கொடியவர் பாவலர் அப்படின்னு. அவரே ஒரு pulavar தான் இருந்தாலும் கூட பாட்டை மாற்றணும்னாலும் மாற்றலாம், பொருளை மாற்றணும்னாலும் மாற்றலாம், தமிழால் எல்லாம் முடியுங்கிறதா உண்மை. இப்போ உணவு, சத்திரம், இந்த செயல் இவையெல்லாம் நடந்துச்சோ இல்லையாங்க, நமக்கு அருமையான ஒரு பாடல் கிடச்சிருக்கு. பாடலை ரெண்டு வகையில் பொருள் கொள்ளவும் முடியும். நிந்தாஸ்துதி என்பார்கள், நிந்தனை செய்தும் சொல்லலாம், அதே வாழ்த்தாகவும் மாற்றலாம்.
தமிழை வாசிக்க வாசிக்க நமக்கு அதனுடைய ஆழமும் நுண்மையும் அருமையும் புரியும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நம்முடைய யூடியூப் சேனலோடு சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.